நாகை மாவட்டம் நம்பியார் நகரில் செவன் சி ஸ்போர்ட்ஸ் கபாடி கழகம் சார்பில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மாநில அளவிலான கபடி தொடர் போட்டி நடைபெற்றது. மூன்று நாட்கள் நடைபெற்று வந்த கபாடி போட்டியினை மாவட்ட விளையாட்டு அலுவலர் குமரன், டிஎஸ்பி ராமச்சந்திரமூர்த்தி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இப்போட்டியில் சேலம், சென்னை, தூத்துக்குடி, அரியலூர், மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சை, நாகை, புதுச்சேரி உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பது அணிகள் பங்கேற்று விளையாடி வந்தன. இறுதிப் போட்டியில் புதுச்சேரி மாநிலம் மங்களம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கபாடி அணியுடன் நாகை மாவட்டம் Nambiar Nagar seven C sports kabaddi அணியினர் விறுவிறுப்பாக விளையாடினர். விளையாட்டு ஆர்வலர்களின் ஆரவாரம் மற்றும் கைத்தட்டலுக்கு மத்தியில் நடைபெற்ற இப்போட்டியில் பாண்டிச்சேரி மங்களம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கபாடி அணியினர் முப்பத்தி ஐந்து புள்ளிகளும், அதனை எதிர்த்து விளையாடிய Nambiar Nagar seven C sports kabaddi அணியினர் முப்பத்தி இரண்டு புள்ளிகள் பெற்றனர். இப்போட்டியில் பாண்டிச்சேரி மங்களம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கபாடி அணியினர் கூடுதலாக மூன்று புள்ளிகள் எடுத்து முதல் பரிசான அறுபதாயிரம் ரொக்கம் மற்றும் முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கோப்பை என சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கும் சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கும் கிராம பஞ்சாயத்தார்கள் மற்றும் tamilnadu அமைச்சூர் கபாடி கழக நிர்வாகிகள் பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினர்.
கை தட்டு, கை தட்டுறா, கை தட்டு.
மங்களம் ஸ்போர்ட்ஸ் கிளப் மங்களம் அணியினருக்கு வழங்க- வழங்குகிறார்கள்.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
Man of the match, Mister Ayyappan, chest number five.